முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு பாராட்டு மழை பொழிந்த ராஜ்நாத் சிங்கிற்கு முதல்வர் ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கருணாநிதியின் உருவம் பொறித்த நூறு ரூபாய் நாணயத்தை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேற்று வெளியிட்டார். அப்போது பேசிய அவர், கருணாநிதி மாநில உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடியவர் என்றாலும் கூட்டாட்சி தத்துவத்தில் நம்பிக்கை கொண்டிருந்தவர் என்றும் நாட்டில் தலை சிறந்த அரசியல் தலைவர்களில் ஒருவராக திகழ்வதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட்டு கலைஞருக்கு பாராட்டு மழை பொழிந்ததற்கு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிற்கு மு க ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் முதல்வர் வெளியிட்டுள்ள பதிவில், கூட்டாட்சி, இந்திய ஜனநாயகம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு கருணாநிதி ஆற்றிய முக்கிய பங்களிப்பை நேர்த்தியாக எடுத்துரைத்தீர்கள். தெற்கிலிருந்து உதித்த சூரியனுக்கு நீங்கள் அளித்த இதயபூர்வமான அஞ்சலிக்கு நன்றி என முதலமைச்சர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.